ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உன்னை கஷ்டங்கள் துன்பங்கள் வாட்டி எடுக்கும் போதெல்லாம் அந்த நேரத்தில் மனம் சோர்ந்து விடாமல் தைரியமாக இருக்க வேண்டும். என் அம்மா வாராகி இருக்காங்க, என்னை எந்த குறையும் இல்லாமல் வாழ வைப்பாங்க என்று நீ நினைக்க வேண்டும். உன்னுடைய நம்பிக்கையை வீணாக்க மாட்டேன் என் தங்கமே. என் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கை ஒன்று போதும். உன் வாராகி அம்மனை என்னை முழுமையாக நம்பியவர்களை விட்டுவிட மாட்டேன். அதே போல உன்னையும் விடமாட்டேன். என் கைகளில் இறுக்கி பிடித்துக் கொள்வேன். தங்கமே, நீ தவறான பாதையில் வழி தெரியாமல் சென்றாலும் அதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டேன். உன்னை நான் நல்ல பாதையில் வழி நடத்தி செல்வேன். ஏனென்றால் நீ என் கண் பார்வையில் இருக்கிறாய். உன்னை தவறான பாதையிலும் விடமாட்டேன். நீ தவறான வழியில் செல்லவும் விடமாட்டேன். உன் வாழ்வில் நீ முன்னேற வேண்டிய வழிகளை நான் உனக்கு அமைத்து தருவேன். தங்கமே, உன் வெற்றிக்கான பாதையில் உன்னை அழைத்து செல்வேன். உன் அம்மா வாராகி சொல்லும் இந்த வார்த்தை ஒருபோதும் பொய்யாகாது. உனக்கு எது தேவை, உனக்கு என்ன தந்தால் உன் மனம் மகிழ்ச்சி அடையும் என்று நீ சொல்லாமல் இருந்தாலும் எனக்கு தெரியும். எல்லாம் எனக்கு தெரியும் தங்கமே. என்னை சரணடைந்து விடு. அனைத்தையும் நான் பார்த்து செய்வேன். உனக்கானது, உன் வாழ்க்கைக்கானது எல்லாமே உன் வாராகி அம்மா நல்லபடியாக நடத்தி தருவேன். எல்லாமே என் கைகளில் தான் இருக்கிறது. நான் அதை உனக்கு சரியான நேரத்தில் தருவேன். தர்க்க சமயத்தில் உனக்கானது உன்னிடம் வந்து சேரும். தங்கமே, நீ என்னிடம் கேட்டது உனக்கு தருவதற்குத்தான் இன்று உன்னிடம் இதை பற்றி சொல்ல வந்திருக்கிறேன் தங்கமே. உனக்கு கஷ்டமான சூழ்நிலை வரும்போது உனக்கு ஆறுதல் சொல்லவும் உன்னை தேடி நானே வருவேன். உனக்கு நல்ல வழிகாட்டியாகவும் நானே இருப்பேன். தாயாகவும் தந்தையாகவும் இருந்து உன்னை காப்பேன். என் தங்கமே, உன்னை சுற்றி இருப்பவர்கள் யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி எல்லாம் யோசித்து கொண்டு கவலைப்பட்டு கொண்டிருந்தார் அவர்கள் சொல்வதை நினைத்து கொண்டு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற சந்தோஷத்தை நீ இழக்காதே.
உன் கஷ்டத்தை அவர்கள் ஏற்க மாட்டார்கள். அதனால் அவர்கள் பேச்சையெல்லாம் காதில் வாங்கிக் கொள்ளாமல் உன் முன்னேற்ற பாதையை நோக்கி சென்று கொண்டே இரு. உனக்கு எது சரியென்று படுகிறதோ அதை மட்டும் செய். அதுதான் நல்லது தங்கமே. அதில் மட்டும் உன் கவனம் இருக்க வேண்டும். மற்றவர்கள் சொல்வதை கேட்டால் உன்னால் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ முடியாது. தங்கமே, என் மீது முழு நம்பிக்கை வைத்துவிட்டு உன் முயற்சியை நீ தொடங்கு. நிச்சயமாக எல்லாமே நல்லபடியாக அமையும். உனக்கு எல்லாம் வெற்றி மேல் வெற்றி வந்து சேரும். உன் சந்தோஷம் எதுவோ அதை நான் உனக்கு அந்த சந்தோஷத்தை கொண்டு வந்து உன்னிடம் சேர்ப்பேன். என்னிடம் சொல்லிவிடு. என் கைகளை இறுக்கி பற்றிக்கொள். உனக்கானது உன்னிடம் சேர்ப்பேன். தங்கமே, நான் தான் உன் கூடவே உனக்கு துணையாக பாதுகாப்பாக இருக்கிறேன். தைரியமாக இரு. நீ நினைக்கலாம், ஏன் என் வாழ்க்கை இப்படி இருக்கிறது என்று கவலைப்படுவதை விட்டுவிடு. இனிமேல் உன் வாழ்க்கை சந்தோஷமாக எந்த குறையும் இல்லாமல் உன் அம்மா வாராகி ஆசீர்வாதத்தால் நலமுடன் இருப்பாய் என்று இப்படி நினைத்திடு. உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும் தங்கமே என்று நல்லதை நினை நல்லதை நினைத்தப்பார், எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.